40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெற்ற திமுக கூட்டணி. ஈரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டம். தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் போட்டியிட்ட திருமாவளவன், ரவிக்குமார் ஆகியோரும் வெற்றி பெற்றுள்ளனர். அதனை கொண்டாடும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு இடங்களில் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதோடு அங்கிருந்த அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் ஜாபர் அலி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.